Viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல கொனார்க் சூரிய கோயிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஆதிகாலத்து மனிதன் இயற்கையை வழிபட்டான். காலம் மாற மாற அவனது நம்பிக்கையும் வழிபாடும் மாறத் தொடங்கியது. இயற்கையையே மனித உருவத்தில் புகுத்தி அந்த உருவங்களை கடவுள் என வழிபடத் தொடங்கினர். சூரியன், சந்திரன், வியாழன், புதன் என்ற கிரகங்களுக்கும் உருவம் கொடுத்து அவற்றையும் வழிபடத் தொடங்கினார்கள். உருவங்களை ஓவியங்களாக மட்டுமல்லாது சிலைகளாகவும் வடித்தனர். பின்னர் கோயில்களை கட்டி அவற்றினுள் அந்த சிலைகளை வைத்து வழிபட்டனர். இப்படியாகவே கோயில்களும் இறைவனும் கால ஓட்டத்தில் பரிணாம வளர்ச்சி அடைந்தன எனலாம். இந்தியாவின் முக்கிய தொழிலாக அன்றைய காலம் முதல் இன்று வரை அமைந்திருப்பது விவசாயம். அப்படிப்பட்ட விவசாயத்திற்கு முக்கிய பங்கு வகிப்பது சூரிய ஒளியும் தண்ணீரும். ஒவ்வொரு அறுவடையின் போதும் அந்த போகம் நன்றாய் அமைந்ததற்காக சூரியனுக்கு நன்றி கடன் செலுத்தி படையல் போட்டுவிட்டு தான் அதை சந்தைக்கோ வீட்டிற்கோ எடுத்து செல்வர். நரசிம்மர் தேவர் இவர் பீகார் மற்றும் வங்காளத்தை சுல்தானியர்களிடமிருந்து கைப்பற்றியதன் நினைவாக ஒரு நினைவு கட்டடம் எழுப்ப நினைத்தார். சூரிய பகவான் மேல் கொண்ட பக்தியினால் சூரிய கோயில் எழுப்ப முடிவு செய்தார். ஒடியா புராண கதையின்படி கோயிலை கட்டும் பணிக்காக சிறந்த கட்டிட நிபுணரான பிஷு மகாராணாவை நியமித்தார் நரசிம்ம தேவர். பன்னெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பணியாட்களோடு நடைபெற்ற கட்டுமான பணியானது சுமார் பன்னெண்டு ஆண்டுகள் நடைபெற்றது. நரசிம்ம தேவரின் கட்டளைப்படி பன்னெண்டு வருடங்களுக்குள் கோயிலை கட்டி முடிக்க வேண்டும். ஆனால் கோயில் கட்டும் பணி முடியும் நிலைக்கு வந்த பின்னரும் பணியாளர்களின் உடை எடை காரணமாக கோயிலின் மேல் கலசத்தை வைக்க முடியவில்லை. கடைசி நாள் வந்துவிட்டதால் மறுநாள் காலைக்குள் பணியை முடிக்காவிடில் ஆயிரத்தி இருநூறு பேரையும் தூக்கிலிடுவதாக உத்தரவிட்டார் நரசிம்ம தேவர். கோயில் கட்டும் பணி தொடங்கிய போது பிஷு மகாராணாவுக்கு தர்மபாதர் என்ற குழந்தை பிறந்தது. ஆனால் பிறந்ததிலிருந்து பனிரெண்டு வருடங்களாக குழந்தையை பார்க்கவில்லை. பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு தந்தையை பார்க்க வந்த மகன் ஆயிரத்தி இருநூறு பேரையும் மீட்க கலசத்தை கோயிலின் உச்சியில் வைத்து கட்டுமான பணியை நிறைவு செய்தான். அவர்களுக்கு பதிலாக ஒரு குழந்தை பணியை முடித்ததால் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். எனவே தர்மபாதரை கொல்லும்படி பிஷு மகாராணாவை கேட்டுக்கொண்டனர். இதற்கு அவர் கடுமையாக எதிர்த்தாலும் அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொண்ட தர்மபாதர் கலசம் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கடலில் குதித்து தன் உயிரை நீத்து தந்தையையும் பணியாளர்களின் உயிரையும் மீட்டார் என ஒடியா புராண கதையில் கூறப்படுகிறது. அதற்கு பின் ஆயிரத்தி ஐநூத்தி எட்டில் சுல்தான் சுலைமான் போர் தொடுத்து வந்தபோது முக்கிய கருவறையும் இதர இந்து கோயில்களும் சேதப்படுத்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. பதினைஞ்சாம் மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் பல முறை பல்வேறு படைகளால் இக்கோயில் சூறையாடப்பட்டதாக நூல்கள் கூறுகின்றன. இதையடுத்து புயல் அரிப்பு காரணமாகவும் கலசத்தின் எடை அதிகமான காரணமாகவும் கட்டிடம் சரிந்துள்ளது. புதர் மண்டிய நிலையிலிருந்த கோயில் ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஆங்கிலேயர் ஆட்சியின் போது மீட்டெடுக்கப்பட்டு பாதுகாக்க தொடங்கினர்.
தற்போது இந்திய அரசால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கலிங்க கட்டடக்கலை அமைப்புப்படி ஏழு குதிரைகள் பூட்டி இருபத்தி நான்கு சக்கரங்களுடன் கொண்ட தேரில் சூரியன் எழுந்தருள்வது போல் தேர் வடிவில் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. ஏழு குதிரைகள் ஏழு நாட்களையும் இருபத்தி நான்கு சக்கரங்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் குறிக்கும். நாழிகை நேரத்தை துல்லியமாக கணக்கிடும் கால ஓட்டத்திற்கு ஏற்பவும் சூரியனின் நகர்விற்கு ஏற்பவும் சூரிய ஒளியானது மூலவரின் சிலை மீது படும் வகையிலும் கோயிலை கட்டியிருக்கிறார்கள். இந்த கோயிலின் தனித்தன்மையை உணர்ந்து இதை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்திருக்கிறது யுனெஸ்கோ. கலிங்க கட்டடக்கலையில் விமானம், கோபுரம், கர்ப்பகிரகம், மக்கள் கூடும் மண்டபம், நாடக நடன மண்டபம், தரிசன மண்டபம், அன்னதான சாலை, கோபுரம் தான் முக்கிய அங்கங்களாக உள்ளது. கோயிலின் கோபுரம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து கருப்பு நிறமாக உள்ளது. இதனால் இது கருப்பு பகோடா என்று அழைக்கப்பட்டது. பிரதான கோயில் இருநூத்தி இருபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்டது. இங்குள்ள மண்டபத்தில் ஜெகன் மோகானா எனப்படும் தரிசன அரங்கம் நூற்றி இருபத்தி எட்டு அடி உயரமுடையது. இங்குள்ள தேரின் சக்கரங்கள் ஒவ்வொன்றும் சிறப்பு வாய்ந்தவை. இந்த தேரின் சக்கரத்தை நாம் தினமும் கையாளுகின்றோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதாவது மத்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய பத்து ரூபாய் நோட்டின் பின்னால் இருப்பது கொனார்க் சூரிய கோயிலின் தேர் சக்கரமே. தேரின் சக்கரங்கள் ஒவ்வொன்றும் ஒன்பது அடி ஒன்பது அங்குலம் என்ற கணக்கில் எட்டு பெரிய ஆரைகளும் பெரிய ஆரைகளுக்கு இடையில் எட்டு சிறிய ஆரைகளும் இருக்குமாறு அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு சக்கரம் ஒரு முழு நாளை குறிக்கும். பெரிய எட்டு ஆரைகள் இருபத்தி நான்கு மணி நேரத்தை எட்டாக பிரிக்கும். அதாவது ஒரு ஆரை மூன்று மணி நேர கணக்கு. இடையில் உள்ள சிறிய ஆரை ஒன்றரை மணி நேர தொண்ணூறு நிமிடங்கள் நேர கணக்கு. ஒரு பெரிய ஆரைக்கும் ஒரு சிறிய ஆரைக்கும் இடையில் முப்பது முத்து போன்ற அமைப்புகள் உள்ளது. ஒவ்வொரு முத்தும் மூன்று நிமிட அளவுகளை கொண்டது. இதை கொண்டு ஒரு நாளின் நேரத்தை இதில் விழும் சூரிய நிழல் மூலமாக துல்லியமாக கணக்கிட முடியும். சக்கரங்கள் முழுவதும் சிற்பங்களாகவே வடிவமைக்கப்பட்டுள்ளன. இக்கோயில் சிவப்பு மணற்பாறை கற்களால் கட்டப்பட்டுள்ளது. கோயிலில் உள்ள பெரும்பாலான கற்கள் அனைத்தும் நுண்ணிய வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்பங்களை கொண்டுள்ளன. இதனால் மூன்று வகை கற்களினால் கட்டப்பட்டுள்ளது. இதில் கோன்லைட் பாறைகள் எனப்படும் பாறை அமைப்புகள் திடம் குறைவானவை, எளிதில் அரிக்கக்கூடியது. இதனை எழிலுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இக்கட்டிடம் சிதைந்ததற்கு இந்த பாறை கூட காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதை வடிவமைத்த கலைஞர்கள் ஆஸ்லார் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டிடத்தில் கற்கள் சேருமிடம் தெரியாத அளவு இதை வடிவமைத்துள்ளனர். மிகவும் சிறிய இடங்களில் கூட இதை வைத்து அலங்கரித்துள்ளனர். சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கில் மறையும் என்ற விதிப்படி கோனார்க் கோயில் கிழக்கு மேற்கு வாயில்கள் திட்ட வரைவை கொண்டது. சூரியன் என்றாலே சமஸ்கிருத முறைப்படி ஏழு குதிரைகள் பூட்டிய ஒரு தேரில் வருவதாய்த்தான் உருவங்கள் இருக்கும். அந்த அமைப்பையே அடிப்படையாக கொண்டு தேர் அமைப்பிலான கோயிலையே கட்டியுள்ளனர்.
கொனார்க் சூரிய கோயிலுக்கு அருகிலேயே பாழடைந்த நிலையில் இரண்டு கோயில்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு கோயில் சூரிய பகவானின் மனைவியான மாயாதேவியுடையது. கோனார்க் கோயிலின் முகப்பில் உள்ள சிலையை சிறப்புமிக்கது. ஏனெனில் பேய்களை அடக்கி ஒரு யானை அதன் மீது படுத்திருக்கும். அந்த யானையை அடக்கி ஒரு சிங்கம் அமர்ந்திருக்கும். இந்த கம்பீர தோற்றமே நம்மை புல்லரிக்க செய்து நம்மை வரவேற்கும். சமஸ்கிருத முறைப்படி ஏழு குதிரைகள் பூட்டிய தேராக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேருக்கு பன்னெண்டு ஜோடிகள் சக்கர அமைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பன்னெண்டு ஜோடி சக்கரம் என்பது பன்னெண்டு மாதங்களை குறிப்பதாக அமைகிறது. ஒவ்வொரு சக்கரத்தை ஒட்டியுள்ள சிலைகள் வெவ்வேறு பருவகால நிலையை குறிப்பதாக அமைகிறது. சூரிய பகவான் சிலை அருகில் உஷா மற்றும் பிரதியுஷா என்ற இரண்டு பெண் தெய்வங்களின் சிலைகள் உள்ளன. மண்டபத்திலிருந்து வெளியே வரும் படிக்கட்டின் இருபுறமும் பைரவர், யாழி போன்ற சிலைகள் கம்பீரமாய் நிற்கும். பிரதான மண்டபத்தின் வலப்புறம் குதிரையும் இடப்புறம் யானை சிலைகளும் உண்டு. அது தவிர்த்து வலது புறத்தில் மகாதேவி கோயிலும் சிறிய வைஷ்ணவ கோயிலும் அமைந்திருக்கும். போஜன மண்டபத்தில் சமையலறை, கிணறு போன்ற அமைப்புகளும் உள்ளது. இங்கே கல்லின் மொழி மனிதனின் மொழியை தாண்டி செல்கிறது என்று வியந்து கூறியிருக்கிறார் ரவீந்திரநாத் தாகூர். இப்படி அவரை வியக்க வைத்தவை கொனார்க் சூரிய கோயிலின் சிற்பங்கள். இந்த கோயிலுக்கு வரும் குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என மூன்று பருவத்தினருக்கும் மகிழ்ச்சி சேர்க்கும் வகையில் தனித்தனியாக சிற்பங்கள் அமைந்திருக்கின்றன. சிறுவர்களுக்காக விலங்குகள், பறவைகள் போன்றவற்றின் சிற்பங்கள் மிக குறைந்த உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இளைஞர்களுக்காக ஊடல், கூடல், ஆடல் போன்ற சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. வயதானவர்கள் கண்டுகளிக்க ஆன்மீக சிற்பங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கோயிலின் அடிவாரம் முதல் கிரீடம் வரை உள்ள சுவர்கள் அழகிய சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மொட்டை மாடிகளில் வீணை, மார்டலாய் போன்ற பல்வேறு இசைக்கருவிகளை வைத்திருக்கும் ஆண் மற்றும் பெண் இசைக்கலைஞர்களின் கற்சிலைகள் உள்ளன. இது போன்ற மக்களின் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகள் அனைத்தையும் கல்லிலே காட்சியோட்டம் காட்டுவது போல் ஏராளமான சிற்பங்கள் அமைந்துள்ளன. கோனார்க்கில் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் நடைபெறும் மகா சப்தமி விழா மிகவும் புகழ் பெற்றது. அப்போது சூரிய பகவானை தரிசிக்க லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவர். டிசம்பர் மாதத்தில் சூரிய கோயில் முன் நடன திருவிழா ஒன்றும் நடத்தப்படுகிறது. பூரி ஜெகநாதர் கோயில், கோனார்க் சூரிய கோயில், புவனேஸ்வரின் லிங்கராஜர் கோயில் இவை அனைத்தும் ஒடிசாவின் முப்பெரும் ஸ்தலங்கள் எனலாம். பலரையும் வியக்க வைத்த இந்த கோனார்க் சூரிய கோயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற எட்டாவது யுனெஸ்கோ மாநாட்டில் கலாச்சாரம், நாகரிகம், பாரம்பரியம், தனித்துவம் என்ற பட்டியலின் அடிப்படையில் யுனெஸ்கோவின் ஒன்று, மூன்று மற்றும் நான்காவது வீதியின் கீழ் உலக பாரம்பரிய இடமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதையடுத்து இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியலில் கோனார்க் சூரிய கோயில் சேர்க்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.